Hi friends and viewers, eleventh gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஆக்சுவலாக இப்போ இது ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் போயிட்டுருக்கு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏர் ஃபில்டர்னால் என்ன, ஏர் ஃபில்டரோட அவசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை அப்படியே லைவாக உங்களுக்கும் கொடுத்துடலாம் அப்படிங்கிறது. நிறையா நண்பர்கள் வந்து ஏர் ஃபில்டர் பற்றி கேட்குறீங்க. இந்த ஏர் ஃபில்டர் அப்படிங்கிறது ஏர் இன்டேக், காற்று உள்ளே போகக்கூடிய இடத்துல வந்து எல்லா என்ஜின், டூ வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும், பஸ், லாரி எதுவாகட்டும், காற்று சுத்தம் செய்யப்பட்டு இன்ஜினுக்குள்ளே போகுது. என்ன காரணம்னா, இன்ஜினுக்குள்ளே சிலிண்டர் பிளாக், சிலிண்டர் பிளாக்ல வந்து லைனர் இருக்குது. லைனர் உள்ள வந்து பிஸ்டன் வந்து மேலேயும் கீழேயும் மூவ் ஆகிட்டு இருக்கு. வெளியிலிருந்து செல்லக்கூடிய காற்று பெட்ரோல் இன்ஜினாக இருந்தால் பெட்ரோலோட கலந்து உள்ளே போகுது. டீசல் இன்ஜினாக இருந்தால் முதல்ல காற்று மட்டும் உள்ளே போயிடுது. ஸோ அப்படி போகக்கூடிய காற்று அட்மாஸ்பியரிக் சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய தூசி, குப்பை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே போயிடுச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய சிலிண்டர் லைனருக்கும் பிஸ்டனுக்கும் இடைப்பட்ட கேப்பில் இந்த தூசி, மண் போன்ற டஸ்ட் என்ன ஆகும்னா அதனுடைய ஆயுட்காலத்தை சீக்கிரமாக தேஞ்சி ஆயுட்காலத்தை கெடுத்து ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் அல்லது அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஒரு இருசக்கர வாகனத்தோட இன்ஜின் ஒரு முப்பதாயிரம் அல்லது நாற்பதாயிரம் கிலோமீட்டரில் என்ஜின் பிரிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். ஸோ அதனால் இந்த ஏர் ஃபில்டருங்கிறது ரொம்ப அதிமுக்கியமான விஷயம் ஒவ்வொரு என்ஜினுக்கும். நிறையா நண்பர்கள் கேட்குறீங்க, ஏர் ஃபில்டர் இல்லாமல் ஓட்டினால் என்ன ஆகும், ஏர் ஃபில்டர் ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறீங்க. இந்த ஏர் ஃபில்டர் அப்படிங்கிறது உற்பத்தியாளர்கள் அந்த என்ஜினுக்கு எவ்வளவு காற்று தேவையோ அந்த அளவுக்கு ஒரு தடையை கொடுத்து அந்த காற்று மட்டும் உள்ளே போகிற அளவுக்கு தான் ஏர் ஃபில்டரை டிசைன் பண்ணுறாங்க. நீங்கள் ஏர் ஃபில்டரில் ஓட்ட போடுறது, ஏர் ஃபில்டரை மாடிஃபிகேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிங்கன்னா என்ஜினுக்கு தேவைக்கு அதிகமான காற்று போய் பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாகிறதோ அல்லது என்ஜினுக்கு குறைவான காற்று போய் பெட்ரோல் மைலேஜ் வேஸ்ட் ஆகுதோ உங்களுக்கு ஆகும். ஸோ இப்போ அந்த ஏர் ஃபில்டரை பிரிக்க போகிறோம். டியோ பொறுத்த வரைக்கும் இப்போ இங்கே நம்ம பார்க்கலாம். லேட்டஸ்ட் டியோ பொறுத்த வரைக்கும் ஏர் ஃபில்டரை அப்ரோச் பண்ணுறதுக்கு ஒரு பத்தாம் நம்பர் ஸ்பேனர், ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர், பத்து டியூப்லையர் ஸ்பேனர் அல்லது பத்து ஸ்பேனர், ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர் இருந்தால் போதும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட் போர்ஷனில் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ ஆறு ரெண்டு எட்டு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிங்கன்னா இந்த பேஸ்கெட் தனியாக வெளியில் வந்துடும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டரில் ஆறு ஸ்க்ரூ போட்டிருக்காங்க. நம்ம வீடியோ லென்த்தை கம்மி பண்ணுறதுக்காக ஸ்க்ரூ லூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் எல்லா ஸ்க்ரூவுமே எல்லா போல் நட்டுமே ஆன்டி கிளாக் வைஸில் லூஸ் பண்ணி ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணிங்கன்னா லூஸ் ஆகும். கிளாக் வைஸ் கடிகாரம் சுற்றுற டைரெக்ஷனில் டேர்ன் பண்ணிங்கன்னா டைட் ஆகும். ஸோ இப்போ இந்த ஸ்க்ரூ நம்ம அவுத்துருக்கோம். இங்கே இருக்க ஸ்க்ரூவை இப்படி தான் அப்ரோச் பண்ண முடியும். இதை உள் சைட்லேருந்து பார்க்கலாம், இந்த இடத்துலேருந்து பார்க்கலாம். நம்ம இந்த ரப்பரை ரிமூவ் பண்ணியிருக்கோம். ரப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இங்கே வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து சப்போர்ட் ஆகிறது உங்களுக்கு தெரியுது. என்னுடைய விரல் காட்டக்கூடிய இடத்துல இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வர்றது உங்களுக்கு தெரியுது. இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்குது, இதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். அடுத்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா வரிசையாக ஆறு ஸ்க்ரூ இருக்குது. ஸ்க்ரூ எடுக்கிறோம். ஸோ இப்போ ஏர் ஃபில்டர் கவர் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடுச்சு. சேஃப்டியாக வெளியில் எடுக்கிறோம். சேஃப்டியாக வெளியில் எடுத்துகிட்டு இந்த இருக்குது இப்போ ஏர் ஃபில்டர் எலிமெண்ட் இங்கே பார்க்குறீங்க, இது பேப்பர் டைப் எலிமெண்ட். ஸோ இப்போ இந்த எலிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைல்டாக தான் டஸ்ட் இருக்குது. டஸ்ட் ஓரளவு அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், ஏர் ஃபில்டர் எலிமெண்ட்டை மாற்றிடணும். ஸோ இப்போ இது டஸ்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால ஜஸ்ட் இப்போ நமக்கு ஏரை வந்து அவைலபிலிட்டி இல்லை, இதை ஏர் மூலம் க்ளீன் பண்ணலாம். ஏர் பிடித்து கம்ப்ரஸ்டு ஏர் பிடித்து க்ளீன் பண்ணலாம். இப்போ நமக்கு ஏர் அவைலபிலிட்டி இல்லை. ஸோ ஜென்டிலாக நம்ம தட்டியே க்ளீன் பண்ண போகிறோம். இங்கே இப்போ நம்ம டஸ்ட்டு பறக்கிறத பார்க்குறீங்க. இந்த ப்ரொசீஜரில் இதை வந்து க்ளீன் பண்ணி இப்போ எடுத்து வர போகிறாங்க. தட்டி எடுத்து வைப்பேன். ஸோ இப்போ இது வந்து நம்ம ஒரு டியோ வண்டியை காட்டுறோம், ஒரு ஹோண்டா டியோ இந்த மாதிரி வண்டியை காட்டுறோம். இப்போ வரக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜி வண்டி எல்லாமே பேப்பர் எலிமெண்ட், பேப்பரில் வரக்கூடிய ஏர் ஃபில்டர் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில வாகனங்களில் ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்பாஞ்சு டைப் ஏர் ஃபில்டராக இருந்தால் உங்களுக்கு வந்து அதை நீங்கள் பெட்ரோல் போட்டு வாஷ் பண்ணி திரும்ப வந்து அதை ட்ரை பண்ணி காய வச்சுட்டு ரீயூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பேப்பர் எலிமெண்ட்டாக இருந்தால் ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் அல்லது ஏழாயிரம் கிலோமீட்டர் இது ஓடக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு. ஏன்னா ஒரு டஸ்ட் அதிகமாக பொல்யூஷன் இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து நீங்கள் வந்து வண்டி ஓட்டினீங்கன்னா சீக்கிரமாக ஏர் ஃபில்டர் போயிடும். ஒரு நல்ல ஏரியா, ஒரு கிளைமேட்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவில் ஓடினா அந்த ஏர் ஃபில்டருடைய கண்டிஷன் கொஞ்ச நாள் வித்ஸ்டாண்ட் பண்ணும். So for your kind information, இப்போ ஃபில்டர் க்ளீன் ஆகிடுச்சு, அதை நம்ம ரீஃபிட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபில்டர் க்ளீன் ஆகி வந்துடுச்சு. இதில் எந்த விதமான டஸ்ட்டுமே கிடையாது. ஸோ அதை நம்ம அப்படியே ரீஃபிட் பண்ண போகிறோம். கரெக்டாக அந்த ஃபில்டர் இதில் உட்கார்ற மாதிரி அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பொசிஷன் பண்ணி க்ரூஸ் எடுத்திருக்காங்க. ஸோ ஏர் ஃபில்டருடைய கவரையும் என்ன பண்ணிடுறோம், கிளாத் வச்சு வைப் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய டஸ்ட்டை ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ ஜென்டிலாக இருந்தபடியே உள்ளே. ஸோ இப்போ கரெக்டாக சீட்டிங் ஆகிடுச்சு உங்களுக்கு தெரியுது.
ஸோ இப்போ நம்ம ஒரு ஸ்க்ரூ மட்டும் போட்டிருக்கோம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிச்ச ஸ்க்ரூவை இது பண்ணிக்குவாங்க, போட்டுக்குவாங்க, ஃபிட் பண்ணிக்குவாங்க. ஸோ ஒரு ஏர் ஃபில்டருடைய முக்கியத்துவம் என்ன, ஏர் ஃபில்டர் என்ன ஃபங்க்ஷன் பண்ணுது, அதை மாடிஃபை பண்ணால் என்ன ஆகும், ஸோ டோட்டல் என்ஜின் பெர்ஃபார்மன்ஸே அந்த ஏர் ஃபில்டரை வச்சு தான் நிர்ணயம் பண்ணப்படுது. பொல்யூஷன், அதாவது ஏர் ஃபில்டர் பிளாக் ஆகிடுச்சுன்னா பெட்ரோலிருந்து பெட்ரோல் எரிஞ்சு வரக்கூடிய வெளியில் வரக்கூடிய காற்றில் வந்து கார்பன் மோனாக்சைடு, எரியாத அன்பர்ன்டு காம்பனன்ட்ஸ், இது மாதிரியான பொருட்கள்லாம் அந்த வெளியில் வரக்கூடிய எக்ஸாஸ்ட் ஸ்மோக்கில் வரும். ஸோ இதெல்லாம் வந்து அட்மாஸ்பியர் கேடு, பொல்யூஷன் ப்ராப்ளம் வரும். ஸோ ஏர் ஃபில்டரை பற்றி அந்த வீடியோ போதுமானது, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கு பயன்படணும், இது பற்றிய தகவல் பயன்படும்னா அதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Siva eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவோம். நன்றி, பாய்.